வணக்கங்க. மேட்டுப்பாளையம் அறம் ஆர்கானிக் உழவர் உற்பத்தியாளர் குழுவிலிருந்து திருமதி சுகிலா ராஜன் பேசுகிறேங்க. நான் இதில் ஒரு இயக்குனராக இருக்கேன். என்னுடன் எங்களுடைய சக இயக்குனர் திரு வேலுசாமி அண்ணா அவர்களும் என்னுடைய இப்போ இருக்கார். நாங்கள் வந்து இந்த குழுவில் வந்து ஒரு 200 பேர் பக்கமாக நாங்கள் இயற்கை விவசாயம் செஞ்சிட்ருக்கிறோம். அதில் ஒரு 40 பேர் ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டோட நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். இது பற்றியான விவரங்களை அண்ணா பேசுவாருங்க.
வணக்கங்க, நான் வேலுசாமி. அது அறம் ஆர்கானிக் இதில் வந்து ஒரு மெம்பராக இருக்கேன் நான். இதில் நாங்கள் இயற்கை விவசாயத்தை பற்றி விழிப்புணர்வுக்கு சில முன்னோடி நம்மாழ்வார் ஃபாலோ வந்தவங்க மூலியமாக அந்த இயற்கை விவசாயத்தை இம்பார்ட்டண்ட்டை உணர்ந்து அதில் வந்து நாங்கள் தொடங்கினோம். இப்போ அம்மா சொன்ன மாதிரி ஒரு 200 பேருக்கு மேலே அதில் எங்கள் குழுவில் இருக்காங்க. அதில் ஒரு 45 பேர் கடந்த 4-5 வருஷமாக சர்டிஃபிகேட்டோட அந்த சான்றிதழோடு நாங்கள் அதை பண்ணிட்டு வரோம். எல்லா எங்கள் விளைபொருள்கள் வந்து வாழை, தென்னை, பாக்கில் இருந்து மஞ்சள், வெஜிடபிள்ஸு எல்லாமே நாங்கள் உற்பத்தி பண்ணி எந்த ஒரு நஞ்சில்லாத உணவை வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அதனால் நிறைய நாங்கள் நிறைய சிரமப்பட்டிருக்கோம், பாதிச்சிருக்கோம். இருந்தாலுமே அதுலேருந்து நாங்கள் அந்த அறம் ஆர்கானிக்குங்கிற வார்த்தையை அறமை தவிர அறத்தோட பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். மறுபடியும் எங்கள் குழுவில் வந்து நிறைய விவசாயிகள் இணைய ஆர்வமாக இருக்காங்க. அவங்களுக்கு வேண்டிய உதவிகளும் நிறைய ட்ரைனிங்கு அந்த மாதிரியெல்லாம் நிறைய கூட்டிகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஃபர்தராக இது வந்து பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கு இப்போதைக்கு தமிழ்நாடு இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடுன்னு சொல்லி வருகிற பிப்ரவரி 15, 16 டெக்ஸ் வேலிங்கிற இடத்துல சித்தோடு ஈரோடு மாவட்டத்தில் நடக்க இருக்கு. அது வந்து தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டியக்கம் அந்த அமைப்பு வந்து அதை ஏற்பாடு பண்ணுது. இது வந்து ஒரு ஆரம்பமாக இதை எடுத்திருக்காங்க. இது ஒரு நல்ல லெவலுக்கு வந்து நாட்டில் இருக்கிற நம்ம சுற்றுவட்டார இருக்கிற மக்களுக்கு இல்லாமல் நஞ்சில்லாத உணவு வந்து எல்லாரும் சாப்பிடணும். அதை வந்து எல்லா விவசாயிகளும் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நுகர்வோர்களுக்கு நம்ம அந்த மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறது நாங்கள் எங்கள் சார்பில் நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்கள் அறம் ஆர்கானிக் சார்பில் இருந்து நாங்கள் நிறைய விவசாயிகளும் நுகர்வோர்களையும் அந்த மாநாட்டுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு வர்றதா இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.